السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. علمه شديد القوى، صدق الله مولانا العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலாவின் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன். சலாத்தும் சலாமும் ஈருலக தலைவர் பெருமான முஹம்மது முஸ்தபா அஹமது முஜ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் அடிச்சுவட்டை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், வலிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுடைய ரஹமத் என்னும் கிருபை என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, மேலான பெரியார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தின் மூன்றாவது பத்தில் இறுதி கட்டத்திலே நாம் இருக்கிறோம். இருபத்தி ஒன்பதாவது தராவீகை நாம் நிறைவு செய்திருக்கின்றோம். இந்த இருபத்தி ஒன்பதாவது தராவீகை நிறைவு செய்யக்கூடியவர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மையை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவரிடத்திலே சொல்லும் பொழுது, அஅதாஹுல்லாஹு சவாப அல்ஃபி ஹுஜ்ஜத்தின் மக்பூலத்தின், ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒப்புக்கொள்ளப்பட்ட துவாக்கள், இது போன்று ஆயிரக்கணக்கான துவாக்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதனுடைய சவாபினை கொடுக்கிறான். ஒப்புக்கொள்ளப்பட்ட துவாக்கள், ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜினுடைய ஆயிரம் ஹஜ்ஜி செஞ்சு செய்திருக்கக்கூடிய அந்த சவாபை அல்லாஹ் அவர்கள் கொடுக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு அறிவித்து தருகிறார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் அடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த புனிதமிக்க ரமலான் மாதத்தில் தான் குர்ஆன் ஷரீஃபை இறக்கி வைத்தான். அல்லாஹ்வுடைய கிருபையினால் அதிகமான நபர்கள் அவர்களால் முடிந்த அளவிற்கு குர்ஆன் ஷரீஃபை ஓதி இருபத்தி ஏழு அன்று ஹதியா செய்யப்பட்டது. ஏதோ ஒரு சில நபர்கள் மட்டும் குர்ஆன் ஷரீஃபை ஓதிவிட்டார்கள், முடிந்து விட்டது என்பதல்ல.
முஸ்லீமாக பிறந்திருக்கக்கூடிய நாம் அனைவரும், ஈமானை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் குர்ஆன் ஷரீஃபை ஓதுவது, அதை கற்பது, அதை விளங்குவது, அதன் பிரகாரம் அமல் செய்வது அனைவரின் மீதும் கட்டாய கடமையாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமத்தின். கல்வியை தேடுவது என்பது முஸ்லிமான ஆண் பெண் இருபாலரின் மீதும் கட்டாய கடமை, ஃபர்து என்பதாக சொன்னார். இப்ப கல்வியை தேடுவது என்று சொன்னால் அதில் முதலாவது குர்ஆனுடைய கல்வி. குர்ஆனுடைய கல்வி என்பது குர்ஆனை வெறுமனே ஓதுவது மட்டுமல்ல, அதை விளங்க வேண்டும், அதன் பிரகாரம் நம்ம அமல் செய்ய வேண்டும். அதில் முதலாவது குர்ஆனை தஜ்வீதோடு ஓதக்கூடிய மக்களாக நாம் மாறி போக வேண்டும். ரமலான் மாதத்துல ஏதோ குர்ஆன் ஓத தெரிஞ்சவங்க ஓதிட்டாங்க, ஓதி முடிச்சுட்டாங்க, ஹத்தம் பண்ணியாச்சு, முடிஞ்சிருச்சு, அப்படி அல்ல. வாழ்நாள் முழுக்கும் ஓதக்கூடிய ஒரு வேதம் குர்ஆன் என்று சொல்லக்கூடிய அல்லாஹுடைய கலாம், அல்லாஹுடைய பேச்சு. நாம் குர்ஆனை ஓதும் பொழுது அல்லாஹ்விடத்திலே நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அல்லாஹோடு பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு யாருக்கு கிடைக்குதுன்னு சொன்னா, யார் குர்ஆனை ஓதுறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்குது. அது அல்லாஹுடைய பேச்சு, அல்லாஹுடைய கலாம். இப்ப குர்ஆன் ஷரீஃபை கற்றுக்கொள்வது என்பது நம்ம மீது கட்டாய கடமையாக இருக்கிறது. எந்த அளவு என்று சொன்னால், ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் என்ன செஞ்சாங்க? குர்ஆனை கற்றுக் கொடுத்தாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அல்லமஹு ஷதீதுல் குவா. அவருக்கு, அதாவது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஷதீதுல் குவா என்று சொல்லக்கூடிய ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள், குர்ஆனை கற்றுக் கொடுத்தாங்க. வேறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், கைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா. உங்களில் சிறந்தவர் யார் என்று சொன்னால் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் யார் கற்பிப்பாரோ அவர்தான் சிறந்தவர் என்று சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்போ குர்ஆனை ஓதுவது என்பது அனைவரின் மீதும் கட்டாய கடமையாக இருக்கிறது. ஏதோ ரமலான்ல மட்டும் ஓதணும், மூடி வச்சுட்டோம் அப்படி நம்ம இருக்கக்கூடாது. ரமலான் அல்லாத மற்ற மாதங்களிலும் குர்ஆன் நாம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும். முஹத்திஸீன்கள் முஃபஸ்ஸிரீன்கள் சொல்வார்கள், எந்த வீட்டிலே குர்ஆன் ஷரீஃப் அதிகமாக ஓதப்படுகிறதோ, எந்த வீட்டிலே குர்ஆன் ஷரீஃப் அதிகமாக ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலே குழந்தை பாக்கியம் என்பது அதிகமாகும். எந்த வீட்டில குர்ஆன் அதிகமாக ஓதப்படுதோ அந்த வீட்டில குழந்தை பாக்கியங்கள் பெருகும் என்பதாக முஹத்திஸீன்கள் எழுதுகிறாங்க. இப்ப குர்ஆன்ல அந்த அளவுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பரக்கத்துகளை வச்சிருக்கிறான். அதில் சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அவங்களிடத்துல கேட்கப்பட்டுச்சு, அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாது செய்வது சிறந்ததா அல்லது குர்ஆனை ஓதுவது சிறந்ததா என்று கேட்கும் பொழுது இரண்டாவதாக சொல்லக்கூடிய குர்ஆனை ஓதுவதுதான் சிறந்தது என்பதாக சொன்னாங்க.
சொல்லிட்டு அடுத்து அதுக்கு அடுத்து சொன்னாங்க, இந்த ஹதீஸை நான் மேல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸை ஆதாரமாக வைத்து நான் குர்ஆனை ஓதுவதுதான் மிக சிறந்தது. அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் செய்வதை விட குர்ஆனை ஓதுவது, குர்ஆனை கற்றுக்கொள்வதுதான் மிக சிறந்தது என்பதாக ஹதரத் சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. அதே போல குர்ஆனை ஓதுவது, குர்ஆனை கற்றுக்கொள்வது என்பது எந்த அளவுக்கு உயர்வான ஒரு தரஜா அப்படின்னு சொன்னா, எதோட இணைச்சி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க அப்படின்னா, ரசூல்மார்களுக்கும் மலாய்க்கத்துமார்களுக்கும் ரசூல்மார்களுக்கும் மலக்குமார்களுக்கும் மத்தியிலே என்ன ஒரு தொடர்பு இருக்கிறதோ அந்த தொடர்பு, அந்த சிறப்பு யார் குர்ஆனை ஓதுகிறாரோ அவருக்கும் குர்ஆனுக்கு மத்தியிலே இருக்கிறது என்று ஒரு ஹதீஸ் ஷரீஃபிலே நாம் பார்க்க முடிகிறது. எந்த அளவுக்கு ரசூல்மார்களும் மலக்குமார்களும் மத்தியிலே எந்த தொடர்பு இருக்கிறதோ, மலக்குமார்கள் என்ன செய்வாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த வேதத்தை இறக்கி வைக்கிறாரோ, ஜபூர், இன்ஜீலு, தௌராத்து, இறுதியாக இறக்கப்பட்ட குர்ஆன் ஷரீஃப், மலக்குமார்கள் என்ன செய்வாங்க, ரசூல்மார்கள்ட்ட கொண்டு வருவாங்க. அப்ப ரசூல்மார்களுக்கும் மலக்குமார்களுக்கும் மத்தியில என்ன தொடர்பு இருந்தது? அவங்க குர்ஆனுடைய ஷரீஃபினுடைய ஆயத்துக்களை, தௌராத்தினுடைய சுஹுஃபுகளை கொண்டு வருவாங்க, அதை மக்களுக்கு இவங்க எடுத்து சொல்லுவாங்க. இதே போன்றுதான் யார் குர்ஆனை கற்றுக்கொள்கிறாரோ அவர் இது போன்ற மலக்குமார்கள் மற்றும் ரசூல்மார்களுடைய தொடர்பு எப்படி இருக்கிறதோ அது போன்று குர்ஆனை கற்றுக்கொள்ளக்கூடியவருக்கும் குர்ஆனுக்கு மத்தியிலே ஒரு தொடர்பு இருக்கிறது என்பதாக மேல் சொல்லியிருக்கக்கூடிய அந்த ஆயத்தை வைத்து முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு விளக்கம் தர்றாங்க. சரி, எப்படி நம்ம வந்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னா அதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றோம். குர்ஆனை எப்படி கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு, அல்லதீன ஆத்தைனாஹுல் கிதாப யத்லூன ஹக்க திலாவதிஹி. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனை இறக்கி வச்சான். இறக்கி வச்சுட்டு அந்த குர்ஆனை எப்படி நாம் ஓத வேண்டுமோ அதனுடைய பொருள் தெரிந்து, அதனுடைய சட்டத்திட்டங்கள் தெரிந்து எப்படி நாம் ஓத வேண்டும் அப்படி ஓதணும். இப்னு அப்பாஸ் மற்றும் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா இந்த ரெண்டு சஹாபாக்கள் சொல்லுவாங்க, மேலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஆயத்தினுடைய தஃசீர்ல விளக்கத்துல சொல்லும் பொழுது யக்ரஊனஹு ஹக்க கிராஅத்திஹி, யத்லூன ஹக்க திலாவத்திஹி அப்படிங்கிறதுக்கு யக்ரஊன ஹக்க கிராஅத்திஹி என்பதாக சொல்றாங்க. அந்த குர்ஆனை எப்படி நாம் ஓத வேண்டுமோ அந்த அடிப்படை நம்ம என்ன செய்யணும், குர்ஆனை ஓதணும். குர்ஆனை தஜ்வீதோடு ஓதணும். இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்லுவான், வரத்திலில் குர்ஆனை தர்த்தீலா. குர்ஆனை என்ன செய்யுங்க, தர்த்தீல் முறை பிரகாரம், தஜ்வீது முறை பிரகாரம் நீ என்ன செய்யுங்க, ஓதுங்க. குர்ஆன் அப்படித்தான் இறக்கி வைக்கப்பட்டிருக்கு என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருவசனத்திலே சொல்லி காட்டுவான். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, லைஸ மின்னா மல்லம் யதகன்னா பில் குர்ஆன். யார் குர்ஆனை ராகமாக, குர்ஆனை நல்ல ஒரு ராகத்தோடு யார் ஓதவில்லையோ அவர் நம்மை சார்ந்தவர் அல்ல. சில பேர் குர்ஆன் ஓதுவாங்க பாருங்க, ஓதி முடிச்சிருப்பாங்க, ஓதி முடிச்சிருப்பாங்க. ஆனா குர்ஆனை ஓதுனாங்கன்னு சொன்னா கேட்கறதுக்கே சகிக்காது, அப்படி ஓதுவாங்க. நல்ல கிராசே இருக்காது. மதரசாக்கள்ல வந்து உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுக்கப்படும் அப்படின்னு சொன்னா குர்ஆனை எப்படி ஓதணும் அப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. கிராத்துகள் நல்ல கிராத்தா ஓதுறாங்க பார்த்தீங்களா, அது அவங்க அவங்களாவே முயற்சி பண்ணி என்ன செய்யணும், கிராத்தை எடுத்துக்கிறோம். சில பேருக்கு நிறைய இமாம்களுடைய கிராத்துகள் இருக்கு. இப்ப மக்கா மக்கத்துல் முக்கர்ரம் மக்கா இமாம்கள் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ரமலான் மாசத்துல மட்டும் பத்து இமாம்கள் தொழுவ வைப்பாங்க. அங்க மஸ்ஜிதுல் ஹராமுலையும் சரி, மஸ்ஜிதுல் நபவிலையும் சரி பத்து இமாம்கள். இவங்க பத்தரை காயத்து, அவங்க பத்தரை காயத்து, அப்ப இவங்க ஆறரை காயத்து, அவங்க நாலரை காயத்து, இப்படியாக என்ன செய்வாங்க, ஒரு நாளைக்கு ரெண்டு இமாம் மூணு இமாம் என்ன செய்வாங்க, தராவிகள் என்ன செய்வாங்க, அவங்க தொழுவ வைப்பாங்க. அப்ப அவங்களுடைய கிராத்துகள் அதுல முக்கியமான மூன்று இமாம்கள் இருக்கிறாங்க. அவங்களுடைய கிராத்தை நீங்க போட்டு கேட்டீங்கன்னு சொன்னா அதுல ஏதேனும் ஒரு கிராத், அதுல இன்ன வரைக்கும் டாப்ல இருக்கிற கிராத் யாருன்னு சொன்னா ஹஜ்ரத் அப்துல் ரஹ்மான் சுதைசி ஹஜ்ரத் அவங்க தான். அவங்க கிராத்து தான் டாப்ல இன்ன வரைக்கும் அவங்க தான் ஃபர்ஸ்ட். கிராத்து போட்டியில கிராத்துகள்ல வருஷம் வருஷம் என்ன செய்வாங்க, அதுல ஒரு ஒரு சர்வே எடுப்பாங்க. மக்காவே மதினா இருக்கக்கூடிய இமாம்களுடைய கிராத்துகள்ல யாருடைய கிராத்து டாப்ல இருக்கு அப்படின்னு அதுல பத்து பேரை செலக்ட் பண்ணுவாங்க. அந்த பத்து பேர்ல இன்ன வரைக்கும் முதல் இடத்துல இருக்கிறது யாருன்னு சொன்னா அவங்க அப்துல் ரஹ்மான் சுதைசி. அவங்க தான் மக்காவினுடைய தலைமை இமாம். அவங்க தான் அவங்க தான் ஜும்மா தொழுவ வைப்பாங்க, ஜும்மா குதுபா அவங்க தான் ஓதுவாங்க, முக்கியமான பயன்கள் அவங்க தான் செய்வாங்க. அவங்களோட கிராத்து ரொம்ப பிரபலியமானது. நிறைய சின்ன சின்ன பசங்கள்லாம் அவங்களோட கிராத்தை என்ன செய்வாங்க, அவங்க அவ அந்த அதுலேயே ஓதி காட்டுவாங்க. இடையில ஒரு நாலஞ்சு மாசத்துக்கு முன்பதாக துபாய்க்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்தாங்க. யாரு? அப்துல் ரஹ்மான் சுதைசி இருந்தவங்க துபாய்க்கு வந்திருந்த போது ஒரு சின்ன பையன், ஒரு ஏழு எட்டு வயசு பையன் இருக்கும். அவன் அப்படியே அப்துல் ரஹ்மான் சுதைசி எப்படி ஓதுவாங்களோ அதே மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் ஓதி காட்டுவான். அந்த பையன் என்ன செஞ்சாங்க, தலையில தடவி கொடுத்து கன்னத்துல முத்தமிட்டு போனாங்க. அப்துல் ரஹ்மான் சுதைசி எவ்வளவு பெரிய பாக்கியம், முசாபா செஞ்சு தலையை தடவி கொடுத்து கன்னத்துல முத்தமிட்டு போனாங்க. அவங்களுடைய இதுவா அந்த பையனுக்கு கிடைச்சிருச்சு. அவ குர்ஆனை ராகத்தோடு ஓதணும். அதே போல நான் ஓதுற பார்த்தீங்களா கிராத்து, இது நான் மதரசாவில ஓதக்கூடிய காலத்திலிருந்து நான் யாருடைய கிராத்தை ஓதுனேன் அப்படின்னு சொன்னா, ஏன் நான் ஓதும் பொழுது சிலோன்ல இருந்து வந்து ரெண்டு பசங்க ஓதுனாங்க. அதுல ரஜபு அப்படின்னு ஒருத்தர் ஓதுனார், அவர் பேரே ரஜபு தான். அவரு நான் இப்ப ஓதுற பார்த்தீங்களா, இது மாதிரி தான் அவர் ஓதுவார். அவருடைய கிராத்தை நான் எடுத்துக்கிட்டேன். இப்ப நான் ஓதுற கிராத்தை வந்து அவர் ஓதுற மாதிரி தான். இது மாதிரி யாருடைய கிராத்து நமக்கு வருமோ என்ன செய்யணும், போட்டு போட்டு கேட்கணும். எவ்வளவோ தெரியுமா பாடல்கள், அதே போல என்ன செய்ய சீரியல் பாடல்கள் எவ்வளவு கேட்கிறோம். சீரியல் அழுதுனா இவன் என்ன உட்கார வச்சு அழுவுது. இப்படியே தான் இன்னைக்கு நான் நமக்கு வருஷங்கள் நமக்கு கழிந்து கொண்டிருக்கிறதே தவிர குர்ஆனை எடுத்து ஓதணும், அதை விளங்கணும், அல்ல அல்லாஹ் என்ன சொல்றான் என்பதை நம்ம விளங்குறதே இல்லை. ஏதோ ரமலான் மாதம் வந்துச்சுன்னு சொன்னா பீரோல எடுத்து எடுத்து ஓதணும், இருபத்தி ஒன்பது முடிஞ்சிருச்சு அப்படியே சொல்லிட்டு பீரோ மேல வைக்கிறது தான், திரும்ப அதை எடுக்கிறதே கிடையாது. வீட்டில் யாராச்சும் மூத்தா போயிட்டாங்கன்னு வைங்க, எடுத்து குர்ஆன் ஓதுவாங்க. மூத்தா போனவங்க மட்டும் குர்ஆன் எடுக்கப்படாது.
மௌத்தா போனவனுக்கு மட்டும் என்ன செய்ய குர்ஆன் எடுத்து ஓதுங்கன்னு எங்கேயும் அல்லாஹ் சொல்லல. குர்ஆன் என்பது நம்முடைய வாழ்க்கை முழுவதுமே ஓதிக்கொண்டே இருக்கிறோம். ஓதிக்கிட்டே இருந்தோம்னு சொன்னா அதனுடைய பலன்கள் மிகவும் நமக்கு ஏராளம், ஏராளமான பலன்கள் உண்டு. அதே போல குர்ஆனை நாம் ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும்? குர்ஆனை கத்துக்கணும் கத்துக்கணும் ஓதுங்க ஓதுங்கிறீங்கள, குர்ஆனை நாம் ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும்? அதுக்கு பத்து விஷயங்கள் சொல்றாங்க. குர்ஆனை நம்ம நாம் ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும்? அதுக்கு என்ன செய்றாங்க? பத்து விஷயங்கள் சொல்றாங்க. அதுல ஒண்ணு, நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காக குர்ஆனை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். நீங்க எத்தனை புத்தகங்கள் படிச்சாலும் சரி, எத்தனை டெய்லி சில பேருக்கு வந்து நியூஸ் பேப்பர் படிக்கிறது வழமை. அதை நீங்க நீங்க புரட்டி புரட்டி அது எட்டு பக்கத்தை பத்து பக்கத்தை நீங்க படிச்சா உங்களுக்கு நன்மையே கிடையாது. குர்ஆன் எடுத்து அலிப்புன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு முப்பது நன்மை. குர்ஆன் எடுத்து நீங்க அலிப்புன்னு சொன்னீங்கன்னா முப்பது நன்மை. நம்ம பிள்ளைங்க ஓதுறாங்களா இல்லையா? அலிப்பா தான் ஓதுறாங்க. அலிப்புன்னு அவங்க காலையில வந்துட்டு வந்து அதற்கு முன்னாடி உட்கார்ந்து ஆசிரியர் முன்னாடி உட்கார்ந்து அலிப்புன்னு ஓதிட்டாங்கன்னா முப்பது நன்மை அவனுக்கு மட்டும் இல்லை, அவங்க பெற்றோருக்கும் கிடைக்கும். எத்தனையோ பேர் புத்தகங்கள் படிக்கிறோம், குங்குமம் விகடம் அது இதுன்னு எத்தனையோ பலா எத்தனையோ முசீபத்தை படிக்கிறோம். ஆனா குர்ஆன் ஓதுறது நமக்கு அந்த அந்த வாய்ப்பை நமக்கு நம்ம ஏற்படுத்திக்கிறதே இல்லை. நியூஸ் பேப்பர் படிக்கிறோம், எவ்வளவு நேரம் அதுக்கு செலவழிக்கிறோம் நம்ம. அதே போல எவ்வளவு புத்தகங்கள் படிக்கிறோம். அதெல்லாம் குர்ஆன் எடுத்து குர்ஆன் பார்த்தாலே நன்மைங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சில விஷயங்கள் இருக்கு பார்த்தாலே நன்மை. நபிமார்களுடைய வாரிசுகளாக உலமாக்கள் அவங்கள பார்த்தாலே நன்மை. புன்முறுவலோடு பார்க்கறது நன்மை. பெற்றோர்கள் இருக்கிறாங்க, அவங்கள பார்த்தாலே நமக்கு நன்மை கிடைக்கும். புன்முறுவலோடு ஒரு பார்வை, அதை பார்த்தாலே நமக்கு நன்மை கிடைக்கும். காபத்துல்லா இருக்குது, அதை பார்த்தாலே நமக்கு நன்மை கிடைக்கும். இப்படி சில விஷயங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கு நீங்க ஓதுறது இல்ல, நீ பார்த்தா குர்ஆனை தொடர்ந்து பார். அதை தொடர்ந்து பார்க்க பார்க்க அல்லாஹ் என்ன செய்வான், அதை ஓதுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை உனக்கு அல்லாஹ் கொடுப்பான். ரமலான்ல மூடி வச்சுட்டு அடுத்த ரமலானுக்கு திறந்தா நம்மளோட நிலைப்பாடு எப்படி இருக்கும்? படு மோசமா இருக்கும். அதாவது பலவிதமான பழமொழிகள் சொல்லுவாங்க. அந்த பழமொழிகள்லாம் சொல்லலாமா வேணாமா நான் வந்து யோசிச்சுட்டு இருக்கிறேன். ஏன்னா பயானுடைய இதுல வந்து அதை சொல்றது வந்து அவ்வளவு நல்லா இருக்காது. ஆனா நிறைய பழமொழிகள் உண்டு. அதனால குர்ஆன் ஷரீஃபை எதற்காக நாம் ஓதணும்னு சொன்னா முதல் காரணம் நன்மைகளை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அலிஃப்னு ஓதுனா முப்பது நன்மை, லாம்னு ஓதுனா முப்பது நன்மை, மீம்னு ஓதுனா முப்பது நன்மை. அலிஃப் லாம் மீம்னு ஓதிட்டோம்னா தொண்ணூறு நன்மை ஆயிடுச்சு. இதுல நீங்க உட்கார்ந்து பத்து பக்கம் நீங்க பேப்பர் படிச்சாலும் அந்த நன்மை கிடைக்காது உங்களுக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் குர்ஆன் ஓதுவதிலே தேர்ச்சி பெற்றிருக்கிறாரோ அவரை நாளை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உயர்ந்த மலக்குமார்களுக்கு மலக்குமார்களோட அவரை அல்லாஹ் என்ன செய்வான், எழுப்புவான். யார் வந்து குர்ஆனை திக்கி திக்கி ஓதுறாங்க, ரொம்ப சிரமப்பட்டு ஓதுறாங்க, அவங்களுக்கு அஜ்ரானி இரண்டு கூலிகள் வழங்கப்படும். ஒன்று குர்ஆனை திக்கி திக்கி ஓதுறாங்கல்ல அதற்காக வேண்டி, ரெண்டாவது அந்த சிரமத்தை எடுத்து ஓதுறாங்க பாருங்க. சில பேருக்கு ஓதிட்டு இருப்பாங்க, எனக்கு ஓதவே வரலங்க அப்படி மூடி வச்சிருவாங்க. அப்படி மூடி வைக்க கூடாது, சிரமப்பட்டு ஓதுங்க. இப்ப நாங்கெல்லாம் குர்ஆன் ஓதுறோம், எங்களுக்கெல்லாம் ஒரு நன்மை தான். ஆனா திக்கி திக்கி சிரமப்பட்டு ஓதுறாங்க பாத்தீங்களா, அவங்க ரெண்டு நன்மை வராங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சரி, அடுத்து இரண்டாவது, குர்ஆனை நாம் ஏன் ஓத வேண்டும் என்று சொன்னால் குர்ஆன் நமக்கு பரிந்துரை செய்யும். நாளைக்கு மறுமையில என்ன செய்யும்? பரிந்துரை செய்யும். குர்ஆனை ஓதிக்கிட்டே இருக்கிறோம். ஓதிக்கிட்டே இருக்கும் பொழுது நாளை கியாமத்துடைய நாளையில அந்த குர்ஆன் சொல்லுமா, யா அல்லாஹ் இரவு பகலாக என்னை ஓதிக்கிட்டே வந்தான் என்று என்று சொல்லி நாளைக்கு சொர்க்கத்துக்கு போறதுக்காக என்ன செய்யுமா, நமக்கு சிபாரிசு செய்யும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. அடுத்து மூணாவது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்றாங்க, சொல்றாங்க, வழி தவறி விடாமல் இருப்பதற்காக வேண்டி. எந்த அளவுக்கு குர்ஆன் நம்ம ஓதிக்கிட்டே வருவோமோ நம்ம வழி தவறி போக மாட்டோம். குர்ஆன்லயே ஆயத்து இருக்கா, இன்ன ஹாதல் குர்ஆன யஹ்தி லில்லதி ஹிய அக்வம். இது போல் நிறைய வசனங்கள் என்ன இருக்கு. குர்ஆனை எந்த அளவுக்கு நம்ம என்ன செய்யணும் ஓதுறோமோ அதை பற்றி பிடிப்போமோ. குர்ஆனுடைய ஒரு பகுதி அல்லாஹ்வுடைய கையிலும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ஹதீஸ் தபரானியில பதிவு செய்யப்பட்டிருக்கு. குர்ஆனுடைய ஒரு பகுதி அல்லாஹ்வுடைய கையிலும் மற்றொரு பகுதி உங்களுடைய கையிலும் இருக்கிறது. எனவே அதை நீங்கள் கெட்டியாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அப்படி பற்றி பிடிக்கும் காலம் எல்லாம் நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, நீங்க வழி தவற மாட்டீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இனி வரக்கு அதுக்கு அடுத்து கிட்டத்தட்ட ஏழு விதமான புரோஜனங்கள் இருக்கு. அதுல நாலாவது, அல்லாஹ்வினுடைய பேச்சாக இருப்பதின் காரணமாக என்ன செய்யணும், நம்ம இன்ஷா அல்லாஹ் அதை நாம் ஓத வேண்டும். அதே போன்று உயர்வு பெறுவதற்காக அஞ்சாவது, ஆறாவது நன்மைகளை நன்மைகளின் குவியல்கள் நமக்கு கிடைப்பதற்காக வேண்டும். ஏழாவது விசாலமான சொர்க்கத்தை பெறுவதற்காக, எட்டாவது குர்ஆனுடைய வெகுமதிகளை அடைந்து கொள்வதற்காக வேண்டும். ஒன்பதாவது நாம் நம்முடைய அமல்கள் எல்லாம் வீணாம வீண் ஆகாமல் இருப்பதற்காக வேண்டி. பத்தாவது அந்த குர்ஆனை கொண்டு நாம் அமல் செய்வதற்காக வேண்டும். இப்படி பத்து விதமான விஷயங்களை குர்ஆனை நாம் ஏன் கற்றுக்கொள்ள வேண்டும்? இந்த பத்து விஷயத்தை நமக்கு முஹத்திஸீன்கள் சொல்லி காட்டுறாங்க. இந்த பத்து விஷயங்களுக்கும் குர்ஆன் ஹதீஸிலிருந்தும் நமக்கு ஏராளமான ஆதாரங்கள் இருக்கிறது. அப்ப குர்ஆனை கற்றுக்கொள்வது என்பது வெறும் சின்ன பிள்ளைங்க மட்டும்தான் ஓதணும், மற்றவங்கெல்லாம் குர்ஆன் கற்றுக்கொள்ள அவசியம் இல்லை அப்படிங்கிறது கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில இருபத்தி மூன்று ஆண்டு காலம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாவிலிருந்து வந்தது வெறும் அரபி தான். எனவேதான் முஹத்திஸீன்கள் சொல்லுவாங்க, அரபி மொழியை கற்றுக்கொள்வது சுன்னத், அரபி மொழியை கற்றுக்கொள்வது சுன்னத் என்பதாக என்ன செய்யறாங்க, நமக்கு எழுதி காட்டுறாங்க. அதிலும் குறிப்பாக பெண் பிள்ளைகள் என்ன செய்யுங்க, மதரசாக்களை சேருங்க. எப்படி ஸ்கூலுக்கு வந்து அட்மிஷன் போட ஆரம்பிச்சுட்டாங்களோ அதே போல அடுத்து வரக்கூடிய மதரசாவினுடைய துவக்கம் செஞ்ச ஆரம்பத்துக்கு பிறகு ஆரம்பமாயிடும். அதுக்கு முன்னதாக நம்ம என்ன செய்யணும், பெண் பிள்ளைகளை மதரசால என்ன செய்யுங்க, சேருங்க. காரைக்கால்ல கால்மாட்டு வீதியில மதரசத்து அரபியா உம்முல் குரா அவங்க ஒரு மதரசா இயங்கி கொண்டிருக்கிறது, பெண்கள் மதரசா. அதுல வந்து மூணு விதமான கோர்ஸ் இருக்கு, ஆலிமா, முபல்லிகா, நாசிஹா, மூன்று விதமான கோர்ஸுகள் இருக்கு. அல்லா பிள்ளைங்க வந்து நல்லா படிக்கணும், நிம்மதியா படிக்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ்வுடைய கிருபையினால மதரசால ஏசியும் போட்டாங்க. இதுக்கு முன்னாடி கிடையாது. இப்ப இந்த ரமலான்ல என்ன செஞ்சாங்க, இன்ஷா அல்லாஹ் ஏசி போட்டிருக்கிறாங்க. எல்லா வசதியும் பிள்ளைங்களுக்கு உண்டு. மாத கட்டணம் கிடையாது.
மாச ஃபீஸ்லாம் கிடையாது, முழுக்க முழுக்க இலவசம் தான். குறைந்த இடமே இருக்கிறது. எனவே என்ன செய்ய, உங்களுடைய பெண் பிள்ளைகளை படிக்க வைங்க. படிக்க வைக்க வேணா நாங்கள் சொல்லவே இல்லை. ஆனா படிப்போடு சேர்ந்து ஒழுக்கம் வேணும். ஒழுக்கம் இல்லைன்னு சொன்னா கண்டிப்பாக பிள்ளைங்க வழி தவறி போயிடுவாங்க. அந்த ஒழுக்கம் எங்க கிடைக்கும்? மார்க்க கல்வியில் மட்டும்தான் கிடைக்கும், வேற எங்கேயுமே கிடைக்காது. நீங்க பெரிய பெரிய யூனிவர்சிட்டி எங்க நீங்க கொண்டு போய் பிள்ளைகளை சேர்த்தாலும் அங்க ஒழுக்கம், அதப் என்று சொல்லக்கூடிய ஒழுக்கத்தை அவங்க கற்று கற்பித்து கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவை வேண்டியது என்ன? நல்லா படிக்கணும், மார்க் எடுக்கணும், எங்களுடைய காலேஜுக்கு, எங்களுடைய கல்லூரிக்கு, எங்களுடைய ஸ்கூலுக்கு நல்ல பேர் நீங்க எடுத்து தரணும். அப்பதான் என்ன செய்வாங்க, அடுத்தடுத்து பிள்ளைகளை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இதுதான் உங்களுடைய குறிக்கோள். ஆனா நம்முடைய குறிக்கோள் அதுவல்ல. கல்வியும் கற்க வேண்டும் என்று குர்ஆன் ஹதீஸும் சொல்லுகிறது. அத்துடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, மல்லா அதபலஹு வலா இல்மலஹு. யார்கிட்ட வந்து ஒழுக்கம் இல்லையோ அவனுக்கு கல்வியே இல்லைன்றாங்க. வெறும் கல்வி மட்டும் கொடுத்தோம், ஒழுக்கம் இல்லைன்னு சொன்னா அந்த கல்வி புரோஜனம் தராது என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க. ஆகவே உங்களுடைய பிள்ளை என்ன செய்யுங்க, மதரசாவிலே கொண்டு வந்து சேருங்க. அவர்கள் மார்க்க கல்வியை பெற்று மார்க்க அறிஞர்களாக, மார்க்க ஞானிகளாக அவர்கள் வளர வேண்டும். இந்த சமுதாயத்திற்கு சேவை செய்யக்கூடிய பெண்மணிகளாக அவர்கள் மாறி போக வேண்டும். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிள்ளைகளை ஆலிமாவாக, ஹாஃபிலாவாக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. அவர்கள் படிக்கக்கூடிய அந்த கல்வியை அவர்கள் கற்று அதன் மூலமாக சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு பலனை பெற்றுத் தரக்கூடிய நன்மக்களாக ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.